அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பழனி ஜெயம் வேணுகோபால். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்னென்னா லக் பெஸ்ட், அதிர்ஷ்டம் ரொம்ப சிறந்தது. சில நேரங்களில் உழைப்பை காட்டிலுமே முயற்சியை காட்டிலுமே அதிர்ஷ்டம் வந்து ரொம்ப முக்கியமாக வரும். இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத இந்த டாப்பிக்கில் பார்க்கலாம். அதிர்ஷ்டங்கிறது அஞ்சாம் பாவம், அதிர்ஷ்டங்கிறது ஒன்பதாம் பாவம். ஒரு மனிதன் ஒரு வேலையிலேயோ ஒரு தொழிலையோ அல்லது எந்த ஃபீல்டில் ஜெயிக்கிறதுக்கு திறமை அப்படிங்கிறது பொதுவாக நம்ம முக்கியம் நினச்சிக்கிட்டு இருந்தாலுமே வெறும் திறமையை மட்டும் வச்சு நம்ம ஜெயிச்சிட முடியாது. அதே சமயத்தில் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது சில நேரங்களில் முக்கியமாக போகிறோம். அவருக்கு என்ன தான் திறமை இருந்தாலும் இல்லாட்டியும் கூட பெரிய சிபாரிசுலேயோ அல்லது ஏதாவது ஒரு பழக்க வழக்கத்திலேயோ ஒரு முயற்சி அவருக்கு கைகூடுறதை நம்ம பார்த்துருப்போம். அப்போது காமனாக நம்ம ஜென்ரலாக பார்க்கும் பொழுது ஒரு ஃபீல்டில் ஜெயிக்கிறதுக்கு திறமையும் முக்கியம், அதிர்ஷ்டம் முக்கியம். அதை ரீட்டைன் பண்ணுறதுக்கு ரெண்டுமே சப்போர்ட் பண்ணணும். அது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். வெறும் திறமையை மட்டும் இருந்தால் ஒரு ஃபீல்டில் ஜெயிச்சிட முடியுமா, வெறும் அதிர்ஷ்டம் மட்டும் இருந்தால் ஒரு ஃபீல்டில் ஜெயிச்சிட முடியுமா அப்படின்னு கேட்டால், அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கோச்சாரத்தில் வரக்கூடிய அந்த காலகட்டத்தில் தான் கிடைக்கும். இப்போ ஒரு மனிதனுக்கு வந்து ஒன்று ஐந்து ஒன்பது இந்த பாவங்களில் அதிகமான கிரகங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த ஒன்று ஐந்து ஒன்பது பாவாதிபதி கூட சாரத்திலே மேக்சிமம் கிரகம் இருக்குது அப்படின்னா அது வந்து ஒரு அதி அற்புதமான பலன். காரணம் என்னென்னா தர்ம திரிகோணத்தில் கிரகங்கள் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே சமயத்தில் திரிகோணங்களில் ஒன்றை விட ஒன்று பெருசு. ஒன்றாம் பாவத்தை காட்ட ஐந்தாம் பாவம் பெருசு, ஐந்தாம் பாவத்தை காட்டிலும் ஒன்பதாம் பாவம் பெருசு. இந்த திரிகோணங்கள் ஒரு ஜாதகத்தில் திரிகோண அதிபதிகள் யோகியாகவோ கர்ணநாதனாகவோ வந்து அவர்கள் ஆட்சி உச்சமாகவோ இருக்கும் பொழுது இந்த ஜாதகருக்கு அதிர்ஷ்டங்கிறது மேலோங்கி இருக்கும். அப்போ இந்த மாதிரி ஒரு அமைப்புள்ள ஜாதகம் வெறும் திறமையினால தான் முன்னேறுவான்னு கணக்கு கிடையாது, அதிர்ஷ்டத்துலேயும் அவருக்கு சப்போர்ட் பண்ணும். காரணம் என்னென்னா அதிகமான கிரகங்கள் ஒன்று ஐந்து ஒன்பதுலேயே இருக்குது. குறிப்பாக ஐந்து ஒம்பது அதிபதிகள் சேர்ந்திருந்தாலும் சரி, ஒருவரை ஒருவர் பார்த்துருந்தாலும் சரி, எந்த விதத்திலும் பாதிப்பு இல்லாமல் லக்னாதிபதியோடு தொடர்பு இருந்தால் இது வந்து உண்மையிலே ஒரு அற்புதமான ஜாதகம். அவருக்கு திறமை இருக்கோ இல்லையோ, அதிர்ஷ்டங்கிறது ஒவ்வொரு காலகட்டத்திலும் அவருக்கு காப்பாற்றிக்கிட்டே இருக்கும். அப்போது சில நேரங்களில் அதிர்ஷ்டங்கிறது முயற்சியை காட்டிலும் ரொம்ப முக்கியமாகப்படுது. அது எப்படின்னா, நான் சொன்ன இந்த அமைப்பு பிரகாரம் இந்த அமைப்பு எல்லாருக்கும் வருமா அப்படின்னு கேட்டால், அப்படியேப்பட்ட அமைப்பு வாய்க்கப்பட்டவர்கள் அதிர்ஷ்டசாலிகள். அப்படி இருக்கிறவங்க வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அப்போ பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. அதிர்ஷ்டங்கிறது அதிர்ஷ்டத்தை ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மூலமாக வாங்கி அதன் மூலிமா தன்னுடைய வாழ்க்கை தரத்தை மாற்றிக்கவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆக வெறும் திறமையை மட்டுமே நம்ம நம்பிக்கிட்டு இருக்காமல் சில பேருக்கு அதிர்ஷ்டமும் கை கொடுக்குறது அப்படிங்கிறதான் நம்ம ப்ராக்டிக்கலாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வேறுபடும். நன்றி, வணக்கம்.